கமல்ஹாசன் கன்னடம் தமிழில் இருந்து வந்தது என பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. சீமான் கமலுக்கு ஆதரவாக கன்னடம் தமிழில் இருந்து வரவில்லை என சான்றோடு மேலும் படிக்கவும். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி நாக பிரசன்னா, மொழி குறித்து பேச கமல்ஹாசன் என்ன மொழி ஆய்வாளரா? இல்லை வரலாற்று ஆய்வாளரா என வினவினார். மேலும் கன்னட மொழி குறித்த பேச்சுக்கு கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கர்நாடக உயர்நீதிமன்றம் அறிவுறுத்திய நிலையில் தனது பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளதாக கமல்ஹாசன் விளக்கமளித்துள்ளார். இருப்பினும் வழக்கு விசாரணையை ஜூன் பத்து ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது கர்நாடக உயர்நீதிமன்றம். இது தொடர்பாக நியூஸ் பதினெட்டு தமிழ்நாடு தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டி அளித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், கமல் தானாக இதனை பேசவில்லை, வரலாற்று ரீதியாக தான் பேசியுள்ளார். வரலாற்று ஆய்வறிஞர்களும் மொழிவரலாற்று ஆய்வறிஞர்களும் இதனை மறுக்க முடியாது. இந்திய மொழிகளில் எது ஆட்சி மொழியாக வரவேண்டும் என வாதம் முன்வைக்கும்போது இந்திய மொழிகளிலேயே தமிழ்தான் தொன்மையானது. எனவே அதுதான் ஆட்சி மொழியாக வரவேண்டும் என சொன்னது காயத் மில்லத். பிரதமர் மோடி, உலகின் எந்த நாட்டுக்கு சென்றாலும் உலகின் மொழிகளில் முதன் மொழி தமிழ் எங்கள் நாட்டில் இருப்பது பெருமை என பேசியிருக்கிறார். இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம் என பேசியதும் இருக்கிறது. தமிழ் மொழியின் தோற்றுவாய் இது என வரலாற்று சான்றோடு சொல்கிறோம். அப்படி நீங்கள் கன்னடம் உங்கள் மொழி இந்த நூற்றாண்டில் இப்படி தோன்றியது என வரலாற்றோடு பேசுங்கள். கமலை மன்னிப்பு கேட்கச் சொல்லும் நீதிபதி தீர்ப்பைத்தான் சொல்ல வேண்டும். பஞ்சாயத்து செய்து கொண்டிருக்கக் கூடாது. முதல்வரும் துணை முதல்வரும் பேசுவதற்கு நேர்மாறான கருத்தில் தீவிரம் காட்டும் நீதிபதி, தமிழில் இருந்து கன்னடம் தோன்றவில்லை, அது தனித்து அல்லது இந்த மொழியில் இருந்து வந்தது, அதன் தோற்றுவாய் தொன்மம் இது என சான்றுகளோடு தீர்ப்பு சொல்லட்டும். மன்னிப்பு கேட்க முடியாது. தனிப்பட்ட கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்கும் விவகாரம் இது இல்லை.